கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாக்கோபு எழுதின நிருபத்தில் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் பார்ப்போம். விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடு கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டது என்று காண்கிறாயே. விசுவாசம் இருக்கிறது, அதனோட அவனுடைய கிரியைகளினாலே அதை முயற்சி செய்கிறான். விசுவாசம் இருக்கிறது, அந்த விசுவாசத்தை கிரியைகளிலே காட்டுகிறார்கள். அந்த கிரியைகள் பூரணமாகும்போது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டது என்று காண்கிறாயே. விசுவாசம் வந்து அதை கிரியைகளில் காமிக்கும்போது எந்த ஒரு ஆசீர்வாதமும் அது பூரணமாய் நமக்கு கிடைக்கிறது, அது பூரணமாய் நமக்கு பலனளிக்கிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மார்க்கு எழுதின சுவிசேஷத்திலே நாம் இப்படியாக இரண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். இரண்டாம் அதிகாரத்திலே ஒரு திமிர்வாதக்காரனை நான்கு பேர் சுமந்து கொண்டு வருகிறார்கள். நான்கு பேர் இயேசு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு வீட்டில் நான்கு பேர் சுமந்து கொண்டு வருகிறார்கள். முதலாவது அவர்கள் கிரயம் செலுத்துகிறார்கள். இந்த பெராலிஸ் அட்டாக்கான மனிதனை இயேசுவிடத்தில் கொண்டு போவோம் என்று சொல்லி கிரயம் செலுத்துகிறார்கள். நான்கு பேரும் சுமக்கிறார்கள். ரெண்டாவது, அவர்கள் இயேசு கூடியிருந்த அந்த பிரசங்கம் பண்ணிட்டு இருந்த அந்த வீடு ஜனக்கூட்டம் எக்க எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் உள்ளே போக முடியல. அதனால் இவங்க சுற்றுமுற்றும் பார்த்தாங்க. திடீரென்று மேலே போனாங்க. மேற்கூரையை அவர் என்ன செஞ்சாங்க, பிரித்தாங்க. அதான் முயற்சி எடுத்தார்கள். முயற்சி இல்லாமல் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்ய அடைய முடியாது. அவர்கள் முயற்சி எடுத்தார்கள். அந்த மகனை என்ன செஞ்சாங்க, நேராக அங்கேருந்து மேலேருந்து கீழே இயேசுக்கிட்ட இறக்குனாங்க. இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு என்ன சொன்னார் பார்த்தீங்களா? மகனே, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். மகனே, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் முயற்சி எடுக்கலைன்னா, அந்த விசுவாசத்தில் அந்த விசுவாசத்தை கிரியைகளில் நம்ம காமிக்கலைன்னா, அந்த கிரியைகளோடு முயற்சி இல்லைன்னா அந்த மகனுக்கு விடுதலை கிடைக்காது. உடனே உன் படுக்கை எடுத்துக்கொண்டு எழுந்து நடந்து போ அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஒரு விடாமுயற்சி எடுப்போம். ஒரு கிராமத்தில் ஒரு சிறு பையன் இருந்தான். அந்த பையன் சிறு வயசுலேருந்தே சின்ன பிஞ்சு உள்ளத்திலே அவனுக்கு ஒரு விதை விதைத்து அவர் முளைக்க ஆரம்பித்து விட்டது. எப்படியாவது ஒரு சிற்பி ஆக வேண்டும் என்று சொல்லி ஒரு ஏக்கம், ஒரு தாகம். ஒரு இடத்துக்கு போனால் ஒரு பாறையை பார்த்தான். அந்த பாறையை அவன் ஒரு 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 கூர்மையான கல்லை வச்சு உடைச்சான், உடைக்க முடியல. அப்படியே சோர்ந்து போய் அப்படியே போயிட்டே இருக்கிறான். ஒரு தெருவில் போகும்போது சரியான மழை. அங்கே ஒரு சின்ன வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒரு பெரியவர். அந்த பெரியவர்கிட்ட போனால், என்ன தம்பி ஒரு சோர்வோடு இந்த இடத்துக்கு வந்திருக்க அப்படின்னா, இல்லையா, என் வாழ்க்கையில் இப்படி நடந்த கதையெல்லாம் அவன் சொன்னான்.
அப்படியா? அந்த டேபிளுக்கு கீழே ஒரு விளக்கு இருந்ததை எடுத்தார். அந்த விளக்கை காமிச்சார். இந்த விளக்கு இன்றைக்கி பிரகாசமாக இருக்கிறதுக்கு காரணம், என் வாழ்க்கை ஒளிவிட்டு வீசுவதற்கு இந்த விளக்கு தான்ப்பா காரணம் அப்படின்னு. அப்போ அந்த விளக்கு எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்குமா? இல்லை, ஒரு நாள் அது கண்ணாடியெல்லாம் உடைஞ்சி போய் அந்த திரியெல்லாம் அந்த அருந்த அது கெட்டு போயிடுச்சு, கருப்பாயிடுச்சு. அதை நான் வெட்டி அதை எடுத்து நல்ல அந்த வெள்ளையான திரி வரும் வரைக்கும் நான் விடலை. மேலும் புதிய கண்ணாடி வாங்கி கொண்டு போட்டு அந்த கண்ணாடி பிரகாசமாக, விளக்கு பிரகாசமாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் இதை நான் எரிய வைக்கிறேன்னா, தொடர்ந்து நான் எரிய வைக்கலைன்னா என் வாழ்க்கை பிரகாசமாக இருக்காது என்று அந்த பையன்கிட்ட சொன்னான். உடனே அந்த பையன் புறப்பட்டு போனான். புறப்பட்டு போய் ஒரு கூர்மையான கத்தி எடுத்து அதே பாறைக்கல்லை பாறாங்கல்ல உடைச்சான். உடைச்ச உடனே உள்ளுக்குள்ளே பார்த்தா மென்மையான கல்லாக மாறி இருந்தது. உள்ளுக்குள்ளே பார்த்தா மென்மையாக இருந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பெரிய ஒரு சிங்க சிலையை அவன் அதிலிருந்து செய்தான். செய்து கொண்டு கிராமத்தில் வந்து வைத்தான். மக்களெல்லாம் பாராட்டினாங்க. அந்த இடத்துக்கு ஒரு செல்வந்தர் வந்தார். இந்த சிற்பி இந்த சிலையை செய்தது யார் என்று கேட்டால் அந்த சின்ன பையன் அப்படின்னு சொன்னான். வெரி குட், சூப்பராக செஞ்சுருக்கேன்னு சொல்லி அவனை ஒரு பெரிய சிற்பிகிட்ட கொண்டு போய் விட்டு இன்னும் பலவிதமான நுணுக்கங்களோடு அந்த சி சிலையை செய்வதற்குரிய சூழ்நிலையை அவனுக்கு உருவாக்கி தந்தார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, பிற்காலத்தில் அவன் பெரிய சிற்பி ஆகிட்டான். ஆம், நீங்களும் முயற்சி எடுக்காமல் இருக்காதீங்க. ஒரு காரியத்தில் இறங்கிட்டீங்கன்னா அதை முயற்சி எடுங்க, தொடர்ந்து முயற்சி எடுங்க. ஓ, அந்த நான்கு பேரை போல முயற்சி எடுங்க, அதை விசுவாசத்தை கிரியைகளை காட்டுங்க. நிச்சயமாக பூரணமான பலனை பெறுவீர்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடிங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க. வியாதி பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல பூரண சுகத்தை தாங்கப்பா, நல்ல ஆரோக்கியத்தை தாங்க. அவர்கள் தேவைகளை சந்திங்க, அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை நிறைவேற்ற முடியாது ஜெபிக்கிறோம். ஒரு குறைவில்லாமல் நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.